அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, அன்னையர் தினத்திலே நமது அன்னையை பற்றி நாம் நினைவு கூர்வோம். அன்னையை பற்றி நினைவு கூர்வோம் என்பது இன்று மட்டுமல்ல, எந்நாளும் அன்னையரை நாம் நினைவு கூற வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தாயார் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாருக்கு 6 வயது இருக்கும் பொழுதே வஃபாத்தானார்கள். மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி அவர்கள் பயணமாகி வரும் வழியில் அபுவா என்ற இடத்தில் உடல் நலக்குறைவின் காரணமாக அங்கேயே மறைந்தார்கள். அந்த இடத்தில் அவர்களது கபரு அமைய பெற்றிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் சகிதமாக பெருமானார் மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது, அதாவது மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி வரும் பொழுது அபுவா என்ற இடத்திலே நிறுத்துங்கள் என்றார்கள். அங்கேயே இறங்கி அங்கு ஒரு கபரு ஒன்று இருந்தது. அந்த கபருக்கு அருகே அமர்ந்து அப்படியே அழலானார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தேம்பி தேம்பி அழுதார்கள். அவர்களோடு உடன் சென்ற சஹாபாக்களும் இந்த காட்சியை கண்டு அவர்களும் அழ ஆரம்பித்தார்கள். ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு, நாயகமே, இந்த அளவுக்கு தேம்பி அழ காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது என்னுடைய தாயின் கபரு, எனக்கு எனது தாயின் நினைவு வந்து விட்டது என்று சொன்னார்கள். பெருமானாருக்கு அப்பொழுது வயது என்ன தெரியுமா? அல்லது 50ஐ விட சற்று கூடுதலாக இருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயை பிரிந்து ஏறத்தாழ ஒரு 45-50 ஆண்டுகள் ஆகியும் தாயின் கபரை காணும் பொழுது அந்த அளவுக்கு தேம்பி அழுகிறார்கள் என்றால் நாம் இங்கு பாடம் பயில வேண்டும். தாயின் மீது நாம் எந்த அளவுக்கு நேசம் வைக்க வேண்டும் என்பது, தாயை எந்த அளவுக்கு போற்ற வேண்டும் என்பதும், தாய்க்கு நாம் எந்த அளவு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதும் கவனிக்க தகுந்தது. 50 ஆண்டுகள் கழித்தும் கூட பெருமானார் தாயின் கபரை காணும் பொழுது அழுகிறார்கள் என்றால் அல்லாஹு அக்பர் கபீரா. இன்று தாயை பெற்று நம் உடன் வைத்து வாழுகிற நாம் அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்கிறோமா? பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்கிறோமா? அவர்களது துவாவை பெறுகிற வண்ணம் நமது செயல்பாடுகள் அமைந்திருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கேட்டுக்கொண்டு நாம் தாயை புறந்தள்ளுகிற ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயின் காலடியில் சுவனம் இருக்கிறது என்றார்கள்.
தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை பற்றி பிடித்திட வேண்டும். காரணம், தாயின் காலடியில் சுவனம். பெற்றோரின் துவா நமக்கு அவசியம். தாய் மட்டும் உயர்ந்தவள் அல்ல, தந்தையும் அதே தரத்தில் உள்ளவர்தான். தந்தையின் கோபத்தில் அல்லாவின் கோபம் இருக்கிறது, தந்தையின் பொருத்தத்தில் அல்லாவின் பொருத்தம் இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெற்றோர்களை பெற்றிருப்பவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். பெற்றோர்களை இழந்தவரிடத்தில் கேட்டு பாருங்கள் பெற்றோரின் மகத்துவம் எவ்வளவு என்று. எனவே பெற்றோருக்கு கட்டுப்பட்டு வாழ்வோம். அதே நேரத்தில் அவர்கள் நமக்கு பிடித்தமில்லாத காரியத்தை செய்தாலும் கூட அதற்காக அவர்களிடத்தில் சண்டையிடுவதோ அவர்களை புறந்தள்ளுவதோ ஒருபோதும் கூடாது.